வணக்கம். LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் சிவக்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சி மாவட்ட ஆட்சியாளர் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையை மாநில சிறப்பு தலைவர் பாலசுப்பிரமணியன் வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தின் போது கூட்டுறவு சங்கத்தில் பணியாற்றி வந்த பணியாளரும் மாவட்ட செயலாளருமான ஃபாத்திமா மீது சட்டவிரோதமாக பணி நீக்கத்தை கண்டித்தும் மற்றும் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கோஷமிட்டனர். இதில் நிர்வாகிகள் சரவணன், பாலமுருகன், அல்லிமுத்து, பணி நீக்கம் செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர் ஃபாத்திமா உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில சிறப்பு தலைவர் கு. பாலசுப்பிரமணியன், திருச்சி அமராவதி சொசைட்டியில் நடைபெறுகிற குறைகளை தட்டி கேட்ட சங்கத்தின் நிர்வாகியை சஸ்பெண்ட் செய்துள்ளனர். கூட்டுறவு கடைகளுக்கு வாடகை நிர்வாகம் வழங்க வேண்டும், ஆனால் பணியாளர்கள் கொடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றனர். கட்டுப்பாடற்ற பொருட்களை விற்பதற்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கட்டுப்பாடற்ற பொருட்களை நியாய விலை கடையின் பேரில் கொள்முதல் செய்து கடைக்கே அந்த பொருட்கள் கொண்டு வராமல் வெளியில் விற்பனை செய்ய அனுமதி வழங்கியுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார்.
அமராவதி சொசைட்டியில் நடைபெறக்கூடிய குறைபாடுகளை தட்டி கேட்ட சங்கவாதியை சஸ்பெண்ட் செய்துள்ளனர். குறிப்பாக கடை வாடகை நிர்வாகம் கொடுக்கும், ஆனால் பணியாளர்கள் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம். பணியாளர்கள் எப்படி கொடுப்பார்கள் என்றால் நியாய விலைக் கடையில் திருடி கொடுங்கள் என்பதுதான் அந்த நிர்வாகத்தினுடைய கொள்கை. இரண்டாவதாக, கட்டுப்பாடற்ற பொருள்களை விற்பதற்கு அரசு அனுமதி அளித்திருக்கிறது. அவ்வாறு கட்டுப்பாடற்ற பொருள்களை கொள்முதல் செய்து நியாய விலைக் கடையில் வைத்து விற்பனை செய்ய வேண்டும். ஆனால் கட்டுப்பாடற்ற பொருள்களை நியாய விலைக் கடையின் பெயரில் லட்சக்கணக்கில் பொருள்களை பொது மார்க்கெட்டில் வாங்கி அதே கடைக்கே அந்த பொருளை கொண்டு வராமல் வெளியில் வியாபாரம் செய்ய அனுமதித்திருக்கிறார்கள். அப்படின்னா ஒரு அரசு நிர்வாகத்தை வெளியில் உள்ள சமூக விரோத சக்திகள் பயன்படுத்தி லட்ச லட்சமாக கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தட்டி கேட்ட பணியாளருக்கு கொலை மிரட்டல் விட்டார்கள். இரண்டாவது, அவருடைய மகன் மீது பொய் வழக்கு, கஞ்சா வழக்கு போட்டார்கள். மூன்றாவது, இப்போது தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளார்கள். இதையெல்லாம் கேட்பதற்கு அடிப்படை காரணம் அந்த நிர்வாகத்தில் நடைபெறக்கூடிய குறைகளை சொல்லவே கூடாதான். இப்போ 3 கோடி ரூபாய்க்கு வர வேண்டிய பணம் வரல. அந்த நிர்வாகத்துக்கு வர வேண்டிய பணம் 3 கோடி ரூபா. எதற்கு வர வேண்டும் என்றால், இந்த நிர்வாகத்திடமிருந்து மாணவர் விடுதிகள், ஆதி திராவிட நலத்துறை மாணவர் விடுதிகள், பிற்படுத்தோர் நலத்துறை மாணவர் விடுதிகள், கோயில்கள், இதெல்லாம் பொருள்கள் விற்கப்படுகின்றன, வாங்கி கொண்டு போகிறார்கள். அவர்களும் அரசு நிர்வாகம், இவர்களும் அரசு நிர்வாகம். 3 கோடி ரூபாய் ஊழல் எப்படி வந்தது என்று தெரியவில்லை. இதை தட்டி கேட்டால் அதற்காகவும் இந்த சஸ்பென்ஷன் ஆர்டரை போடுகிறார்கள்.